அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2060வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் புதிய நாளை பார்க்கிறோம். எல்லாம் அவருடைய கிருபை. நல்ல ஜீவன், சுகம், பலன், நல்ல குடும்பம், ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்கு தந்திருக்கிறார். அதற்காக உள்ளத்தில் ஆழத்திலிருந்து தினமும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது சூழ்நிலை மாற்றத்தினால அநேகர் பலவீனமா இருக்கிறாங்க. அவங்களுடைய சுகத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல நெடுங்காலமாய் காத்திருக்குதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் சொல்லி நாம் பல ஆண்டுகளாய் காத்திருக்கலாம். அதனால் வந்த நிலை என்று என்ன என்று சொல்லி பார்த்தால் சோர்வு தான். சோர்வுக்கு மேல சோர்வு. என் வாழ்க்கையில இன்னும் இந்த அற்புதம் நடக்க மாட்டேங்குது, இந்த கடைசி நாட்கள்ல வந்து கொண்டு இருக்கிறோமே, இது என்னைக்கு நடக்கும், ஒருவேளை நடக்கவே நடக்காதோ அப்படி சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை என்னுடைய பிஸ்னஸ்ல ஒரு வளர்ச்சி இருக்காது, இதுக்கு மேல இவ்வளவுதானோ, என் குடும்பத்துல துக்கத்தின் மேல் துக்கம் அதிகரிக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட மாட்டிருக்கிறார்களே, ரட்சிக்கப்பட மாட்டார்களோ அப்படி சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை போதுமான வருமானம் இல்லையே, இதுக்கு மேல நமக்கு கிடைக்காதோ, என்னுடைய கடன் பிரச்சனை மாறாதோ, இப்படி பல விதத்துல யோசித்து சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், நெடுங்காலமாய் காத்திருக்குது, இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியத்துல கர்த்தர் தான் அற்புதம் செய்யணும். சில காரியத்துல மனிதர்கள் மூலமாய் நடக்கும், சில காரியத்துல விரும்பினவர்கள் மூலமாய் நடக்கும். ஆனா சில காரியத்துல கர்த்தர் கர்த்தர் மட்டும்தான் செய்வார். சில நேரங்கள்ல நம்மை சார்ந்திருக்கிறவர்களை எல்லாம் யோசிக்க கணக்கா சில நேரத்துல ஆண்டவர் யார் என்பதை நிரூபித்து காட்டுவார். நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நான்கு பக்கம் அடைக்கப்பட்டது போல இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வானம் திறக்கப்படும். ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை ஊழியத்துல இதுக்கு மேல வளர்ச்சி இல்லையோ, அவ்வளவுதானோ, நம்முடைய ஓட்டம் முடிய போகிறத சொல்லி பல விதத்துல யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு ஓட்டம் முடியவில்லை, இனிதான் ஆரம்பமாக போகிறது. ஆண்டவர் யோசுவாட்ட சொன்னார், நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். இந்த இடத்துல நெடுங்காலமாய் காத்திருக்குதல். பைபிள்ல அநேக பேர் நெடுங்காலமாய் காத்திருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில சோர்வெல்லாம் வந்துச்சு. ஆனா கர்த்தர் அவங்கள்ட்ட வசனத்தின் மூலமா பேசி, தரிசனத்தின் மூலமா பேசி, அவங்க விரும்பின காரியத்தை கிடைக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், இங்கே ஆபிராம் பிள்ளை இல்லாமல் இருக்கிறான். அவன் சொல்கிறான், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு என்ன தருவீர்? தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டுல சுதந்திரவாளியா இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் அப்பொழுதுதான், இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, நான் உனக்கு குமாரனை தருவேன் என்று சொன்னார். 25 ஆண்டு காலம் காத்திருக்கிறார். நெடுங்காலமாய் சுற்றி எல்லாம் பேசியிருப்பாங்க. சாராளுடைய கற்பம் செத்து போனது. அதே கற்பத்தை பலனடைய செய்தார். ஆபிரகாமை ஆண்டவர் சொல்கிறார், அனார்ந்து பார், அனாந்து பார். இந்த எலியேசரையே பார்த்துக்கிட்டு இருக்கியே, சுத்தியே பார்த்துக்கிட்டு இருக்கியே, அனாந்து பார். அனாந்து பார்த்தா நட்சத்திரங்கள். இதே போல உன் சந்ததி பெருகும் அப்படிங்கிறாரு. அவனுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். ஏற்ற காலங்களிலே ஆண்டவர் ஈசாக்கை கர்த்தர் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் அனார்ந்து பார்க்கணும். அனார்ந்து பார்க்கும்போது ஸ்டார் தெரிகிறது. அதை என்ன என்று சொன்னால் என்ன முடியல, இதுதான் உன் சந்ததி. யோசித்து பாருங்க, அந்த சூழ்நிலையில அவன் எப்படி நம்பியிருப்பான், எப்படி விசுவாசித்திருப்பான். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரே, கர்த்தர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அவன் விசுவாசித்தான். நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் இல்லாத சூழ்நிலை விசுவாசிக்கிறவர்களா இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் பேசும்போது நம்ம விசுவாசிக்கிறவர்களா இருக்க வேண்டும். சில நேரங்களில் சிலர் முடிவு கட்டுவாங்க, இனி நடக்கவே நடக்காது, அவ்வளவுதான். ஆனா அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, இவன் மேல, இந்த குடும்பத்து மேல, இந்த ஊழியத்து மேல வச்சிருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் சொல்லி அழைத்தவர் நிறைவேற்றுவார். அழைப்பில் உறுதியா இருக்கும்போது, ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, ஆண்டவர் எப்படி ஆபிராமுக்கு சாராளுக்கு ஈசாக்கை கொடுத்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எது தர வேண்டும் என்று நாம் விரும்பி கொண்டிருக்கிறோமோ அதை நிச்சயமாய் தருவார்.
என்னுடைய கடன் பிரச்சனை மிகவும் கொடியதாகிவிட்டது, என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்காக ஒரு வழியை கர்த்தர் திறந்து தருவார். என்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் அமைய மாட்டேங்கிறது, என்ன செய்வது? ஒருவேளை இப்படி போய் பார்க்கலாமா? இல்ல, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. அவர் உங்களோடு கூட பேசுவார். உங்க பிள்ளைகளுக்கு வேண்டிய வரனை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி தருவார். விசுவாசத்தோடு காத்திருங்க. உங்க ஊழிய எல்லையை கர்த்தர் விரிவாக்குவார். அதுக்கு ஆபிராம் ஒரு காரணராக இருக்கிறார். நெடுங்காலமாய் காத்திருந்தான். ஆனா விரும்பினது வந்தபோது ஜீவ விருட்சத்தை போல, ஆசீர்வாதமான ஒரு மரத்தை போல அவனுடைய வாழ்க்கையில் காணப்பட்டது. இந்த காலவேளையில உங்க வாழ்க்கையில் கர்த்தர் அப்படி செய்ய போகிறார். நீங்க விரும்பின காரியம் தேவ சித்தத்தின்படி வாய்க்க போகிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து நாங்க கேட்ட இந்த ஆச்சரியமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை பொய் சொல்லாது. நீ மனமாற மனுப்புத்திரன் அல்ல ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ ஜீவன் உள்ளவர், நீ நீதியின் தேவன். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் குறைவா இருக்கிறதோ, இந்த காரியம் நடந்தால் நலமா இருக்குமே என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, உம்முடைய திட்டத்தின்படி அது நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. எந்தெந்த விஷயத்துல ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஒரு நிம்மதிக்காய் காத்து கொண்டிருக்காங்களோ அதுக்கு கொடுப்பீரான்னு ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் நடத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, உம் கரத்தை எஜமானன்.